Nattupuram தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கலைஞருடைய பிரச்சனையாக தோன்றக்கூடிய பேருந்து பயணம் எல்லா இடங்கள்லையுமே நம்முடைய கலைஞர்கள் பேருந்துல பயணம் செய்யறப்ப ரொம்ப ரொம்பவும் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வர்றாங்க. அப்படி பல்வேறு பிரச்சனைகளை முக்கியமாக பார்க்கறது பஸ்ஸை விட்டு கீழே இறக்கி விடுறது, அந்த கலைப்பொருட்கள் எல்லாத்தையும் கீழே தள்ளி விடுறது, இது போன்ற பல சம்பவங்கள் அப்பப்போ நடந்துட்டு வருது. இதற்கெல்லாம் ஒரு மாற்று வேணும், இந்த கலைஞர்களை பாதுகாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கலைஞர்கள் பாதுகாப்பு என்னன்னா, கலைஞர்கள் பயணம் செய்வதற்கு ஐம்பது சதவீதமான கட்டண சலுகை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கலைப்பொருட்களை ஏற்றி செல்வதற்கு எந்த விதமான கட்டணம் வாங்கக்கூடாது, அனுமதிக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு விவரத்தையும் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கூட பேருந்தினுடைய அந்த நடத்துனர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றத இப்ப நம்ம பல சம்பவங்கள் மூலமா நம்ம பார்க்க போறோம். அப்படிப்பட்ட சம்பவம் தான் இங்க நம்ம பார்க்க போறது. மரக்கால் ஆட்ட கலைஞர், அதாவது Madurai ஆனையூரை சேர்ந்தவர், இவர் தன்னுடைய குதிரை ஆட்டத்தை செய்யறதுக்காக வேண்டி Coimbatore க்கு போறதுக்காக வேண்டி பேருந்துல ஏறுறாரு. ஆனால் அந்த பேருந்துல கட்ட நடத்துனர் இறக்கி விட்டுறாரு. மிகவும் சிரமப்பட்டு ரொம்ப ஏறதுக்கு முயற்சி செஞ்சாலும் கூட அந்த நடத்துனர் வந்து கண்டிப்பா வந்து ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் கூட நான் அந்த கலைஞர் என்ன பண்ணியிருக்காங்க, நான் வந்து ஆஹ் கட்டணம் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியும் கூட அவர்கள் அதை ஏற்றுவதற்கு மறுத்துட்டாங்க. இதனால் ரொம்ப சிரமப்பட்டு அடுத்தடுத்த பேருந்துகளில் கேட்டு அந்த போய் அந்த நிகழ்ச்சி போய் செஞ்சிருக்காரு. அந்த பேருந்தினுடைய எண் மற்றும் அந்த Conductor இருக்கக்கூடிய அந்த புகைப்படங்கள் கூட இருக்கு. இது ஒவ்வொரு இடத்துல நடந்துட்டு வருது. அதே போல Thiruvannamalai மாவட்டத்தை சேர்ந்த ஏபிஎஸ் சூர்யா, இவர் மாடு ஆட்டத்தை போய் நிகழ்த்துவதற்காக பயணம் செய்கிறாரு பேருந்துல. அப்போ அங்கே பார்த்தோம்னு சொன்னால் அந்த பேருந்து நடத்துனர் வந்து மேலே ஏற்றி விட மாட்டேங்கிறார். ரொம்ப எவ்வளோ சிரமப்பட்டு கெஞ்சி கூத்தாடி பண்ணியிருக்காரு. ஒரு மணி நேரம் வந்து இதனால் அலைக்கழிப்பு போயிட்டு இருக்குது. இந்த கலைஞர்களுடைய இந்த நிலைமையை அரசு புரிஞ்சுதான் இந்த திட்டத்தை ஒரு நல்ல ஒரு திட்டமாக கொண்டு வந்தது. கட்டண சலுகையோட பேருந்துல ஏற்றுவதற்கான அனுமதி கண்டிப்பா வந்து நடத்துனர் கொடுக்கணும் அப்படின்றத. ஆனா அந்த நடத்துனர்கள் என்னென்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, இந்த கட்டணத்தை சலுகை வந்து யார் கொடுத்தது, இதை எங்க கொடுத்துருக்காங்க, அதுக்கான ஆர்டர் கொடுங்க கா பார்க்கலாம், இதை நீங்க கொண்டு போய் அங்கே போய் மேல ஆஃபீஸர்கிட்ட சொல்லுங்க, நீ யார்கிட்ட வேணா எங்க வேணாலும் சொல்லிக்க, என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படி பல சவால்கள் விட்டு இந்த கலைஞர்கள் வந்து அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒவ்வொரு வசதிகளுக்கும் ஒவ்வொரு உங்களுடைய இந்த நடத்துனர்கள் போக்குவரத்து துறையில பல வகைகளை வந்து தன்னுடைய போராட்டத்தை முன்னின்று போறாங்க. எதுக்காக? தன்னுடைய வசதிக்காண்டி, தன்னுடைய ஆஹ் பல்வேறு தேவை அடிப்படையில, அதாவது சம்பள உயர்வு ஏதோ ஒரு தேவை அடிப்படையில வந்து போராட்டங்கள் நிகழ்த்தக்கூடிய நீங்க மற்ற மனிதர்களை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு பாக்குறப்ப உண்மையிலேயே குறிப்பிட்டு சொல்லப்போனா நம்முடைய வரலாற்றுடைய கால கண்ணாடியை திகழக்கூடிய இந்த கலைஞர்களுடைய அந்த வாழ்க்கையில் ரொம்ப விளையாடுறீங்க.
அதே மாதிரி இன்னொரு கேள்வி கேட்கிறேன், அந்த போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய அந்த அது போன்ற நடத்துனர்களை பற்றி ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுடைய இல்லத்தில் நடக்கக்கூடிய உங்களுடைய மகளோட மகனோ திருமணம் நடக்குது, ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதுக்கு கண்டிப்பா வந்து கலைஞர் இல்லாம அந்த நிகழ்ச்சி நடக்காது. அப்படி நடக்கிற சூழ்நிலையில அந்த கலைஞர்களை ஏற்றாமல் அந்த நேரம் தவறி வந்தா நீங்க அந்த கலைஞரை எப்படி பார்ப்பீங்க? இதே பேருந்து ஏதோ உங்களை மாதிரி ஒரு பேருந்து பேருந்துல வந்து கண்டிப்பா ஏறி வரணும். அப்படிப்பட்ட அந்த நபரை நீங்க எப்படி பார்ப்பீங்க? அப்ப உங்களுக்குன்னு ஒண்ணு, மற்றவர்களுக்கு ஒண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு பாகுபாடு பார்க்கக்கூடிய இந்த போக்கை போக்குவரத்து துறையில பணி செய்யக்கூடிய இந்த நடத்துனர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுறேன். அரசுடைய ஆணை இருந்தும் ஆணையை மறுத்து சொல்வதும், அதே போல கலைஞருடைய வாழ்க்கையில் கலைஞருடைய நிலைமையை புரிந்து கொள்ளாத ஒரு மடத்தனமான செயலை செய்யக்கூடிய அந்த பணியாளர்களையும் வன்மையாக கண்டித்து, மேலும் இந்த நடவடிக்கை தொடர்ந்தால் பல்வேறு போராட்டங்களை சங்கங்கள் முன்னெடுத்து போக்குவரத்து துறையில் பணி செய்யக்கூடிய இது போன்ற நபர்களுடைய பணியினை நீக்கம் செய்யக்கூடிய வகையிலே போராட்டங்கள் தொடரும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற பல்வேறு இடங்களில் நடந்திருக்கு. நத்தத்திலிருந்து வந்திருக்கின்ற ஒரு நபருடைய நாடகத்தினுடைய அந்த ஒப்பனை உடைகளை வந்து கொண்டு வந்தக்கூடிய அந்த பைய கூட அதுக்கு லக்கேஜ் போடணும்னு சொல்லி போட்டு ரொம்ப அவர் கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அவர் அங்கேருந்து ஃபோன் பண்ணி கேட்டது மூலமா நான் ஃபோன் பண்ணி வான் பண்ண விட பிறகு அவர் வந்து சரின்னு சொல்லிட்டு பேசாம விட்டாங்க. இப்படி ஏதோ ஒரு வகையில வந்து நம்ம போராடி ஒரு விஷயத்தை வந்து அப்படித்தான் நம்மளுடைய கிடைக்கக்கூடிய கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வருது அப்படின்றதான் ரொம்ப நினைச்சு வேதனைப்படக்கூடிய விஷயம். ஆகவே கலைஞர்களுக்கு போக்குவரத்து துறை கண்டிப்பாக ஒத்துழைப்பு தர வேண்டும். அவர்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு செல்லணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பேருந்துகள் அவர்களுக்கு வசதி வாய்ப்பு தர செய்து தரணும். ஏன் இந்த கட்டண சலுகையும் ஏன் இந்த பொருள்களை ஏற்றிச் செல்லக்கூடிய அந்த அனுமதியும் தந்திருக்காங்க அரசு அப்படின்னா, கலைஞருடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப கேள்விக்குறியா இருக்கும். எத்தனையோ கலைஞர்கள், மிகவும் திறம்பட்ட கலைஞர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல முதிர்ச்சி அடையும் பொழுது தன்னுடைய ஏழ்மை நிலையில சந்திச்சுதான் நிறைய வறுமையில தான் நிறைய இறப்பு நடந்திருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடிய அந்த கலைஞருடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும்னு நினைச்சுதான் அந்த அரசு நிறைய திட்டங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்குது. ஆனாலும் கூட அதை புரிந்து கொள்ளாத மற்ற துறை சார்ந்த மற்ற பணியாளர்கள் அவர்களை ரொம்பவும் கேவலமாகவும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு நடத்தக்கூடிய இந்த சூழ்நிலை போயிட்டு இருக்குது. பல்வேறு சங்கங்கள் பல்வேறு நிலைகளை வந்து இதை நம்ம போராடி ஒவ்வொரு விஷயத்தை சொன்னாலும் கூட இதை புரிந்து கொள்ளாத போக்குவரத்து துறையை வன்மையாக மீண்டும் மீண்டும் கண்டித்து இது போன்ற செயல்கள் இனி நடந்தால் அந்த போக்குவரத்து துறையின் அலுவலகம் முன்பாக நின்று மிகப்பெரிய போராட்டத்தினை நடத்துவோம். அதன் வாயிலாக கலைஞருடைய உரிமையை மீட்டெடுப்போம்.
Audio Jungle.